அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வைகாசி ஒன்று நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு எப்படி பண்ணலாம் வாங்க பாத்தலாம். ஒரு வருடத்துல மொத்தம் பன்னிரண்டு மாதங்கள் வரும். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த நான்கு மாதங்களிலும் வரக்கூடிய முதல் நாள் அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது வரும். இந்த நேரத்துல பெருமாளை நாம் வலம் வந்து வழிபாடு செய்யறது மூலமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமையும் தரித்திரமும் நீங்கி செல்வ செழிப்போட வாழ முடியும். அந்த வகையில வைகாசி முதல் நாள் செய்ய வேண்டிய விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். செல்வ செழிப்புடன் வாழ்ந்தவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில செல்வத்தை இழந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும், எவ்வளவு முயற்சிகள் செய்து வறுமை நிலையில இருந்து எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்பவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க தவறாம விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு பண்றது மூலமா பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அருளால அனைத்து விதமான செல்வங்களையும் பெற முடியுங்க. அந்த வகையில வைகாசி ஒன்றாம் தேதி மே மாதத்தின் பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை அன்று பிறகு அன்றைய காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. பிறகு கையில கொஞ்சமா பச்சரிசியை வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்தபடி நின்னுக்கிட்டு ஓம் குரு குரு வசி வசி, ஓம் குரு குரு வசி வசி, ஓம் குரு குரு வசி வசி அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி வீட்டுக்கு வெளியே போய் வடக்கு திசை பக்கம் போட்டுடுங்க. அடுத்ததா பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போங்க. அப்படி போகும்போது இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில நாணயங்களையும் பூக்களையும் எடுத்துட்டு போங்க. முதல்ல கோபுர தரிசனத்தை செஞ்சுட்டு கொடிமரத்தை முழு மனதோடு வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ கொடிமரத்தோட சேர்த்து பெருமாளோட கருவறையை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். ஒவ்வொரு முறையும் நாம சுற்றி வரும்போது நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய பூக்கள்ல இருந்து ஒவ்வொன்னா கொடிமரத்துல சமர்ப்பணம் செஞ்சுக்கிட்டே வரணும். மேலும் இப்படி பெருமாள் ஆலயத்தை சுற்றி வரும்போது ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம் அப்படின்ற மந்திரத்தை திரும்ப சொல்றேன், ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம் அப்படின்ற மந்திரத்தை மனதார உச்சரிச்சுக்கிட்டே வலம் வாங்க. இருபத்தேழு முறை சுற்றி முடித்ததுக்கு அப்புறம் கையில இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாணயங்கள்ல கொஞ்சம் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை போட்டு கருடாழ்வாரை முழு மனதோடு வழிபாடு பண்ணுங்க. அப்படி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பான முறையில நம்முடைய கைகள்ல அந்த இருபத்தி ஏழு நாணயங்கள் இருக்கணும். பிறகு நேராக பெருமாள் சன்னதிக்கு போய் பெருமாளுடைய திருவடிகளை தரிசனம் செய்யுங்க. அடுத்ததா பெருமாளின் மார்புல வாசம் செய்யற மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணுங்க. பிறகுதான் பெருமாளின் முகத்தை நாம் தரிசனம் செய்யணும். இப்படி தரிசனம் செய்து முடித்ததுக்கு அப்புறம் கையில இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஏழு நாணயங்களையும் அந்த கோவில் உண்டியல்ல சமர்ப்பணம் செஞ்சுட்டு மற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. மற்ற தெய்வங்களை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் ஆலயத்திலேயே அமர்ந்து பெருமாளின் நாமங்களை சொல்லுங்க. அடுத்ததா மகாலட்சுமியின் அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதெல்லாத்தையுமே ஒரு முறை பாராயணம் பண்ணுங்க. இப்படி வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறம் வீடு திரும்பும் போது கடையில இருந்து ஒரு பாக்கெட் கல்லுப்பை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில வச்சு வழிபாடு பண்ணுங்க. மறுநாள் இந்த கல்லுப்பை சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த முறையில செய்யறது மூலமா பெருமாளுடைய அருளால செல்வ செழிப்போட வாழ முடியுங்க.
சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செய்யறவங்களுக்கு பெருமாளின் அருளால அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும் அப்படின்ற தகவலை இங்க பதிவு பண்ணிக்க விரும்புறேன். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்ற எனக்கே கூட இது கஷ்டமா இருக்கலாம், இந்த இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நம்ம நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் கடைபிடிச்சுதான் ஆகணும் இல்லையா? அதை கடைபிடிச்சு நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒண்ணு சொல்லி வச்சிருக்காங்க, கண்டிப்பா அதை நம்ம ஃபாலோ பண்ணிதான் ஆகணும் இல்லையா? நம்ம அதை கடைபிடித்து நம்ம நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அது மூலமா நம்ம இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நாம வணங்குவோம் தெய்வங்களை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்கள். எனது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.